பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டுடே ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கபாப்பும் மட்டன் சூப்பு. கபாப் வந்து பொதுவாக எல்லாருமே செய்வாங்க, ஆனால் மட்டன் சூப் எப்படி செய்யுதுன்றதை நான் வீடியோ போடுறேன் பாருங்கள்.
காலையிலே போயிட்டு 2 கால் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக கால் வலி. அதுக்கு ஒரு பாட்டி சொன்னாங்க, நீங்கள் ஆட்டுக்கால் சூப் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி, அதுக்காக 4 கால் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து கல் உப்பையும் மஞ்சளையும் போட்டு நம்ம கழுவிக்கலாம். கொஞ்சோண்டு கல், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் குக்கர் வச்சுக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு நல்லா சூடான பின்னாடி குக்கர் சூடான பின்னாடி ஒரு ஸ்பூன் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கலாம். அப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் ஆட்டுக்காலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு வரும்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலையில ரொம்ப வாசமாக இருக்குது. இப்போ என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு கரம் மசாலா, பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெப்பர். எல்லாமே வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ, எவ்வளோ ஸ்பைசி தேவையோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, பெப்பரு இதெல்லாம் வந்து நல்லா இந்த ஆட்டுக்காலோட நல்லா வந்து அப்ளை ஆகணும். பாருங்கள், நல்லா அப்ளை ஆகி கம கமன்னு வாசனை வருது. அப்புறம் நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போது காலுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி, ஏன்னா நம்ம தண்ணி நிறைய ஊற்றணும். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10-15 விசிலுக்கு மேலே விட போகிறோம். அப்போ வந்து தண்ணி வந்து நிறைய இருந்தால் தான் வந்து அந்த காலோட எசன்ஸ்லாம் இறங்கி அந்த தண்ணிக்கும் அந்த நம்ம விடுற விசிலுக்குமே கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு ஜக்குறப்ப தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்கள், விசில் போட்டுட்டேன். குக்கரை மூடி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10 விசிலுக்கு மேலே விடலாம்.
பாருங்கள், ஒரு 15 விசிலுக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல கம கமன்னு ஸ்மெல் இருக்குது. இந்த மாதிரி டைமில் நான் கொத்தமல்லி தலையை தூவிட்டு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே சூப்பெல்லாம் வந்து ரொம்ப நல்லா சப்பியாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அப்படியே தனித்தனியாக கலண்டு வந்திருக்கு பாருங்கள் சூப்பு. பாருங்கள், சுட சுட ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சுட சுட ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எங்களோட ப்ராசஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நண்டு சூப் எப்படி பண்ணுறது நான் சொல்கிறேன். பாய்.